ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகினாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமக. அப்பிரமேயத் வியாதீத நிர்மல ஞானமூர்த்தையே மனோகிராம் விதூராய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமக. தட்சிணாமூர்த்தி என்பவர் லோக குரு. அனைத்து பிரபஞ்சத்திற்கும் அண்ட சராசரத்திற்கும் அவர்தான் குரு. அதற்கு பிறகு வரக்கூடியவர் நவகிரக குரு. தேவா நாஞ்ச ரிஷீம் நாஞ்ச குரும் காஞ்சன சந்நிபம் பக்திபூதம் திரிலோகேசம் தம் நமாமி பிரகஸ்பதிம். ஆங்கீரசாய வித்மகேஸ்வரா சாரியாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். இவர் நவகிரகத்தில் உள்ள குரு. பிரபஞ்ச குருவிற்கும் நவகிரக குருவிற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இதை நம்ம பல சந்தர்ப்பங்களை நம்ம இதை பற்றிலாம் நம்ம பேசியிருக்கோம், சொல்லியிருக்கோம். இந்த நவகிரக குருவுக்கு தான் மஞ்சள் நிற வஸ்திரம். அந்த பிரபஞ்ச குருவுக்கு வெள்ளை வஸ்திரமும் சரி, வெண்மை கலந்த ஊதா நிறம், அதுதான் பிரதானம். நாம் இந்த குரு பயிற்சி காலகட்டங்கள் எல்லாமே தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணதுக்காக நம்ம போயிடுறோம். அதை தான் வந்து கிரகமாக எடுத்துகிட்டு போகிறோம். அது கிரகம் தன்மை அல்ல, அவர் வந்து பிரபஞ்சத்திற்கே குரு அவர். இங்க நவகிரக குருவுக்குத்தான் நாம வழிபாடு பண்ணோம். கிரக பூஜைகள் என்று சொல்லப்போது, நவகிரக ஆராதனைகள் சொல்லும்போது இதில் வரக்கூடிய குரு பகவான் இவர் வடக்கு திசையில் அமர்ந்திருப்பார். அவர் தட்சிணாமூர்த்தி, தென்முக கடவுள். இப்படி நிறைய வித்தியாசங்கள் ரெண்டுக்குமே இருக்குது. இப்போ நவகிரகங்களை நாம் வந்து பிரதானமாக நம்ம வருட கிரகங்கள்னு சொல்ல போனால் சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலம், ராகு கேதுக்கள் ஒன்றரை ஆண்டு காலம் பதினெட்டு மாதம், பிரகஸ்பதி குரு என்று சொல்லக்கூடியவர், தேவகுரு என்று பொன்னன் என்றும் பல பெயர்களினால் அழைக்கப்படக்கூடிய இந்த குரு ஒரு வருடத்திற்கு ஒரு ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த சஞ்சரிக்கும் காலகட்டங்களில் சில சமயத்தில் அதிசாரமாக செல்கிறார், சில சமயத்தில் வக்ரமடைந்த பின்னோக்கி எல்லாம் செல்கிறார்.
இவ்வாறு அவர் அதிசாரமாக மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு, அதாவது தன்னுடைய சொந்த வீடான தனுசிலிருந்து தனுசிற்கு இரண்டாம் வீட்டிலிருந்து மூன்றாம் வீட்டிற்கு பயணப்படுகிறார். அடுத்த சொந்த வீடான மீனராசியை நோக்கி பயணப்படுவதற்கு முன் அவர் கும்பராசியில் சில மாதங்கள் சஞ்சரிக்கிறார். அதாவது கிட்டத்தட்ட ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை இந்த May May June July August, அதில் ஒரு அஞ்சு பதினஞ்சு நாள், ஏப்ரலில் ஒரு அஞ்சு நாள், அதில் ஒரு பன்னெண்டு நாள், செப்டம்பரில் பதினஞ்சு பதினேழு நாள் வச்சுக்கோங்களேன். அப்போ நான்கரை மாதங்கள் இவர் அதிசாரத்தில் இருந்து மகரத்திலிருந்து கும்பத்திற்கு சென்ற பிறகு ராசி ரீதியாக இதனால் ஏற்படக்கூடிய அவர் பார்வையினால் ஏற்படக்கூடிய நிலைகள் என்ன என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் ஒவ்வொரு ராசி ரீதியாகவும் பார்ப்போம். இந்த அதிசார குரு பெயர்ச்சியினால் விளையக்கூடிய விளைவுகளை ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்க்கிறோம். அந்த வகையில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது மிதுன ராசி அன் மிதுன ராசி அன்பர்களே, இதுவரை உங்களுக்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியான குரு அஷ்டமஸ்தானத்தில் இருந்து கொண்டு சில கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்திருப்பார். பொருள் விரயம், அஷ்டமத்து குரு என்று எடுத்துக்கிட்டாலே பொருள் விரயம், தேவையில்லாமல் கடன் ஏற்படுதல், மன உளைச்சல், நட்பு ரீதியில் விரிசல், இவை அனைத்துமே நீங்கள் அனுபவித்து வந்திருந்திருப்பீர்கள். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த குரு பகவான் அதிசார குருவாகி மாறி ஒன்பதாம் இடத்திற்கு சென்றிருக்கிறார். அந்த ஒன்பதாம் இடத்தில் ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை கிட்டத்தட்ட நான்கரை மாதங்கள் அதிசார குருவாகி கும்பத்தில் அவர் சஞ்சரிக்கப் போகிறார். இந்த காலகட்டங்களில் உங்கள் ராசிக்கு அது எப்பேற்பட்ட பலன்களை கொடுக்கும் என்பதை நாம் இங்கு பார்க்கலாம். பொதுவாகவே சுபக்கிரகங்கள் திரிகோணம் ஏறுவது நன்மை பயக்கும், அசுபக்கிரகங்கள் கேந்திரம் ஏறுவது நன்மை பயக்கும். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் முழு ராஜ கிரகம் ஆகிய குரு பகவான் இந்த நான்கரை மாதங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருக்க போகிறார். இந்த நான்கரை மாதங்களில் அவர் கும்பத்திலிருந்து முதலில் உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ ராசியை பார்க்கும்போது உடலில் ஆரோக்கியம் ஏற்படும்.
பூர்வ புண்ணிய பார்வை என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதால் உடலில் ஆரோக்கியம் ஏற்படும். திருமணமா திருமணமாகாத இளைஞர்கள் இளைஞர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சொல்லுவோம் இல்லையா, வியாழன் நோக்கு வந்துருச்சா, குரு பார்வை வந்துருச்சான்னு கேட்குறோம் இல்லையா, அந்த குரு பார்வை இதுதான். அப்போ உங்களுக்கு உடல் ரீதியான ஒரு மாற்றங்கள், உடலில் ஒரு முன்னேற்றங்கள், ஒரு உற்சாகம், இவை அனைத்துமே இந்த அதிசார குருவினால் உங்களுக்கு இந்த நாலரை மாதம் கண்டிப்பாக நடக்கும். அப்போ அதுக்கு அடுத்தது நாம் எப்படி இருக்கணுங்கிறத நீங்கள் எப்பவுமே தீர்மானிச்சுக்கணும். அந்த தீர்மானத்தோடு நடந்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அப்போ அந்த ராசியை பார்க்கறதுனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். மனதில் இதுவரை இருந்த மனக்கிலேசங்கள், பயம் அறவே அகன்றுவிட்டு யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை புரிந்து அதற்கு ஏற்றபடி உங்களை நடத்தி செல்வதற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சி தான் இந்த அதிசார குரு பயிற்சின்னு சொல்லக்கூடியது. சரி, இதோடு இல்லாமல் இந்த அதிசார குரு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை சிம்ம ராசியையும் வந்து அவர் பார்க்கிறார். அப்போ நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே கண்டிப்பாக வெற்றி உண்டு. எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உங்களுக்கு பணம் வந்து சேரும். தொழில் வேலை வாய்ப்பு அமைவதற்குண்டான ஒரு சாத்தியக்கூறுகளையும் அது கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். மனதில் இருந்த பயங்கள் விலகி ஒரு கான்ஃபிடென்ஸாக தைரியமாக எந்த முடிவும் எடுக்கக்கூடிய ஒரு தன்மை தானாக உங்களுக்கு உருவாகும். நவக்கிரக குரு வழிபாடு உங்களுக்கு மிகுந்த ஒரு நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தையும் இந்த குரு பகவான் வந்து இந்த நான்கரை மாதங்களில் குரு பகவான் தனது திருஷ்டியில் வைத்திருப்பார். அப்போ குழந்தைகள் வகையில் இதுவரை இருந்த ஒரு பய உணர்வு, நம்ம குழந்தை என்ன ஆகுமோ எப்படி ஆகுமோ இருந்த பயம் பய உணர்வு அதெல்லாம் நீங்கி குழந்தைகள் நல்லா ஆரோக்கியமாக செயல்படுவார்கள், நன்கு படிப்பார்கள். அதை பார்த்து உங்களுக்கு ஒரு மன நிம்மதி ஏற்படும். இதில் வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கூடியது, குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாவது, இவை அனைத்துமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு அற்புதம் போன்ற நிகழும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை என்று தான் நாம் ஜோதிடங்கள் சொல்கிறோம். ஆனால் குரு இருப்பதோ உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில். ஒன்பதில் குரு இருந்தால் ஓடி போவான்னு சொல்லுவாங்க. ஆனால் ஓடி ஓடி உழைப்பான்னு தான் நம்ம அதை எடுத்துக்கணும். ஒரு இடத்துல இருக்க மாட்டாப்புல, நாலா பக்கமும் பறந்து பறந்து வேலை செய்வாப்புல, சம்பாதிப்பாப்புல. பொதுவாகவே உங்கள் ராசி உபயராசின்னு ஆகிப்போச்சு. உபயராசின்னு என்ன? உங்களுடைய உழைப்பு அடுத்தவர்களுக்கு அதிகமாக பயன்படும். நீங்கள் அனுபவிக்கிறோ இல்லையோ, ஆனால் உங்களை சுற்றி உள்ளவங்களாம் நல்லா உங்களை வச்சு அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இது பூர்வ புண்ணிய பலனை அது கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அதே சமயத்தில் காதல் விவகாரங்களில் பெண்கள் யாரோ, பெண்களோ சரி ஆண்களோ சரி சிக்கி இருந்தால் பெற்றோரிடம் பேசி முடிவெடுக்கவும், ஓடி போயிடக்கூடாது. ஓடி போகிறதுங்க ரொம்ப தப்பு. அப்பா அம்மாட்ட சொல்லுங்க, நான் இந்த பையனை விரும்புகிறேன், இல்லைன்னா நான் இந்த பொண்ணை விரும்புகிறேன், நான் இவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் மறுத்தீங்கன்னா நான் உங்கள் பொண்ணாவே கடைசி வரைக்கும் இங்கே இருந்துடுறேன், வேற கல்யாண பேச்சு என்கிட்ட எடுக்காதீங்க. அப்படி பிடிவாதம் பண்ணி பழகுங்க. ஓடி போகிறதெல்லாம் ரொம்ப தப்பு. அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் நம்ம வளர்த்து ஆளாக்கின அப்பா அம்மாவுக்கு அவமானத்தை தேடி கொடுப்பதற்கு நமக்கு எந்த அதிகாரம் இல்லை. உங்களுடைய வாழ்க்கை தொடங்கப் போகிறதா, திருமண பந்தத்தில் இணைய போகிறார்களா, அதற்கு முன்னோர்கள் ஆசீர்வாதமும் பெற்றோர்கள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கணும். அது இருந்துச்சுன்னா இது உங்களுக்கு மிகவும் ஒரு சாதகமான விஷயம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். குழந்தை பாக்கியம், திருமணமாகி நீண்ட தினங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு தருணத்தை இந்த மிதுன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக முழுமையாக நல்ல பலனாக அனுபவிப்பீர்கள் இந்த நாலரை மாச காலகட்டங்களில். ஆக மிதுன ராசிக்காரர்கள் பொதுவாகவே மிதுனம் என்றால் ஒரு புதனுடைய வீடு, புதன் என்றால் பெருமாளுடைய அம்சம். நீங்க வந்து குரு பகவான் நவக்கிரக சன்னதியில் உள்ள குரு பகவானை ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்தால் இவை அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக கண்டிப்பாக அமையும். அதோடு இல்லாம தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தின் அருகில் ஆழ்வார் திருநகரி என்ற ஒரு ஊர் இருக்கிறது. நம்மாழ்வார் அவதரித்த ஸ்தலம் அது. அவர் குருவாகவே போற்றப்படுகிறார். அந்த அங்கு சென்ற அந்த பெருமாளை நீங்கள் ஒரு முறை நமஸ்கரித்து வணங்கி வருவது, அர்ச்சனையாதிகள் செய்வது ஒரு மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் வந்து இனிப்பு வாங்கி கொடுங்க. நீங்கள் எவ்வளோக்கு இனிப்பு கொடுக்குறீங்களோ அவ்வளோக்களவு அவங்களுக்கு மன சந்தோஷமாக இருக்கும். இறைவனும் உங்கள் வாழ்க்கையை இனிமையாக்குவதற்கு உண்டான ஒரு தருணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதை நீங்கள் தான் உணர்ந்து செயல்படுத்த வேண்டும். ஆக மிதுனராசி நேயர்கள் நவ திருப்பதிகளில் நம்மாழ்வார் ஜனித்த ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆழ்வார் திருநகரியில் உள்ள பெருமாளை நீங்கள் இந்த அதிசார குரு பெயர்ச்சி காலத்தில் வணங்கி வருவீர்களேயானால் அது உங்களுக்கு மிகுந்த ஒரு நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.